Idli, dosa, chapati இது கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி குயிக்கான ஒரு சைட் டிஷ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தக்காளி வெங்காயம் மட்டும் தான் தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு குட்டி தக்காளி போட்டுக்கோங்க. கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு கூடவே 5-6 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு கூடவே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு வந்து குழம்புத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா நான் குட்டி பசங்களுக்கு கொடுக்க போகிறேன்றதால என்னோடய ஸ்பைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது தண்ணி எதுவுமே விட போகிறதில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே தேவையில்லை. எண்ணெயிலே வதக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக இறக்கும்போது கொத்தமல்லி தழை போடுங்க. அவ்வளோ சிம்பிளான சைட் டிஷ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.